Hello friends, welcome to Samayal Drizzles.
நெத்திலி மீன் வறுவல் மொறு மொறுன்னு பொரிக்க பொரிக்க சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்காம, அரிசி மாவு சோள மாவு எதுவும் சேர்க்காம எப்படி டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/2 கிலோ நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து 2-3 தடவை அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மீன் வறுவலுக்கு மீன் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போதே 10 சேப்பு மிளகாவையும் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலாவை நைஸாக அரைக்க முடியும். மசாலா மீனில் நல்லா ஒட்டி பிடிக்கும். அரைக்க போகும்போது ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெத்திலி மீன் வறுவலுக்கு அடுத்தடுத்து என்ன மசாலா சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலாலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மீனோட மசாலா ஒட்டி பிடிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மசாலாவை மீனோட சேர்த்து பெசரி 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. இந்த மீன் வறுவலுக்கு மசாலா ரொம்ப சிம்பிளானது தான். ஊற வச்சு அரைச்சிங்கன்னா மசாலாவை ரொம்ப நைஸாக அரைக்க முடியும். மீனோட நல்லா மசாலா ஒட்டி பிடிக்கும். இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல்லில் நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா குறைவான எண்ணெய் தான் தேவைப்படும். ஆனால் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். முள் எதுவும் எடுக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றலாம். இந்த மாதிரி நெத்திலி மீன் வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe Samayal Drizzles.